குமரனே ஓம் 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 ஓம். நெற்றிக் கண் நெருப்பிலிருந்து சரவணத்தில் புகுந்த சிவக்கொழுந்து பிள்ளைகளை பற்றிக் கொடு கார்த்திகை பெண் அர்த்தசாமம் பராசக்தி கை கொடுத்து பணிந்திருக்க போற்றிக் கொடு அருள்பிள்ளை ஒரு பிள்ளை ஒளிமுகமோ ஆறு கைகள் 12 புற்றரசில் ஒரு கொடுத்த இளமுருகிய புவியடங்க காத்தவனின் புதல்வ போற்றி.
ஒரு கொடுத்த இளமுருகன் புவியடங்க காத்தவனின் புதல்வா போற்றி. ஓம் ஓம் சக்தி முருகா சரவணா போற்றிவோம். ஓம் மயில்வாகனே மாசிலாய் போற்றிவோம். ஓம் சேவல் கொடியுடை செவ்வேல் போற்றிவோம். ஓம் சிவந்தி பிறந்த சேயே போற்றிவோம். ஓம் ஆறுமுக பன்னிரு கையாய் போற்றிவோம். ஓம் வள்ளியின் கணவா வடிவே போற்றிவோம். ஓம் தெய்வானை மகிழ் தேவே போற்றிவோம். ஓம் மால்மருகா மறை நாயகா போற்றிவோம். ஓம் அறிவே இளமை அழகே போற்றிவோம். ஓம் அழகெனும் சொல்லின் பொருளே போற்றிவோம். ஓம் மந்திரம் தந்தை குறைத்தாய் போற்றிவோம். ஓம் தேவர் சிறைதனை தீர்த்தாய் போற்றிவோம். ஓம் நான்முகனை சிறை வைத்தாய் போற்றிவோம். ஓம் படைக்கும் தொழிலும் பார்த்தாய் போற்றிவோம். ஓம் மூன்றொன்றாகிய மூர்த்தி போற்றிவோம். ஓம் சக்தியின் வேல்பெரு சண்முகா போற்றிவோம். ஓம் வேலை சுழற்றிய வேலாய் போற்றிவோம். ஓம் குன்றம் பொடித்த கூர்வேல் போற்றிவோம். ஓம் சூரரை அழித்த சுந்தரா போற்றிவோம். ஓம் குன்றுதோர் ஆடிய குமரா போற்றிவோம். ஓம் குருவே பரமன் மகனே போற்றிவோம். ஓம் அடியார் துயர்தீர் அருளே போற்றிவோம். ஓம் பக்தி குறுகும் பரமா போற்றிவோம். ஓம் முக்தி நிலை தரும் முருகா போற்றிவோம். ஓம் புதியதீர் புதியதாம் புதுமையே போற்றிவோம். ஓம் பழமையில் பழையதாம் பழமையே போற்றிவோம். ஓம் சித்தும் அசித்தும் இணைத்தாய் போற்றிவோம். ஓம் சீரும் அகந்தை சிதைத்தாய் போற்றிவோம். ஓம் தவத்திறம் நல்கும் தனிமுதல் போற்றிவோம். ஓம் பவத்தினை அறுக்கும் பரமா போற்றிவோம். ஓம் அவத்தினை களைந்த அறிவே போற்றிவோம். ஓம் அசையா நெஞ்சம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் இசையா நெஞ்சிலும் இனியாய் போற்றிவோம். ஓம் யாருக்கும் எளிய மென்மையே போற்றிவோம். ஓம் யாருக்கும் எளிய வன்மையே போற்றிவோம். ஓம் யாருக்கும் எளிய அருமையே போற்றிவோம். ஓம் யாருக்கும் அரிய எளிமையே போற்றிவோம். ஓம் நாள்வினை தீர்க்கும் நாயகா போற்றிவோம். ஓம் கோள்வினை தீர்க்கும் குமரா போற்றிவோம். ஓம் தோல்வினை துரத்த துணையே போற்றிவோம். ஓம் விழிக்கும் துணையாம் விமலா போற்றிவோம். ஓம் ஒளிக்கும் துணையாம் முருகா போற்றிவோம். ஓம் ஒருவன் அருவன் தானாய் போற்றிவோம். ஓம் உளதாய் இலதாய் உயர்ந்தாய் போற்றிவோம். ஓம் உருகும் அடியார் உணர்வே போற்றிவோம். ஓம் இருகும் தியான திருப்பாய் போற்றிவோம். ஓம் கூடும் தீவினை குறைப்பாய் போற்றிவோம். ஓம் கூடா உயர்கதி கூட்டுவாய் போற்றிவோம். ஓம் ஒன்றாய் பலவாய் நின்றாய் போற்றிவோம். ஓம் குணமிலா குறையிலா நெருங்கினாய் போற்றிவோம். ஓம் நெஞ்ச கனகல் நெகிழ்வாய் போற்றிவோம். ஓம் மயங்கை எழுத்தும் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் ஐம்பொறி ஆசை அறுப்பாய் போற்றிவோம். ஓம் அறமை புணர அருள்வாய் போற்றிவோம். ஓம் வினைவாழ் அகற்றும் வேலா போற்றிவோம். ஓம் மனக்கோயிலே மகிழ்வாய் போற்றிவோம். ஓம் குன்ற கோவே உலகா போற்றிவோம். ஓம் குறிஞ்சி தேவே குமரா போற்றிவோம். ஓம் தமிழ்பா மாலை தாங்குவாய் போற்றிவோம். ஓம் பிள்ளை தமிழுடை பெரியோய் போற்றிவோம். ஓம் தேவ சேனாதிபதி தெய்வமே போற்றிவோம். ஓம் அறியால் எட்டா தத்துவம் போற்றிவோம். ஓம் மனத்தின் பக்தி கெட்டுவாய் போற்றிவோம். ஓம் அறிவாம் ஞானவேல் அங்கையாய் போற்றிவோம். ஓம் பிஞ்சில் பழுத்த பெருஞ்சுவை போற்றிவோம். ஓம் முனிவோர் பணியும் முருகா போற்றிவோம். ஓம் ஆசை நிகழும் மறுப்பாய் போற்றிவோம். ஓம் சும்மா இருக்க சொன்னாய் போற்றிவோம். ஓம் பிறவா இரவா பெற்றியாய் போற்றிவோம். ஓம் அனுபூதி பயன் அளிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவாய் உயிராய் கலந்தாய் போற்றிவோம். ஓம் கதியாய் விதியாய் காட்டினாய் போற்றிவோம். ஓம் குருவாய் வந்த குகனே போற்றிவோம். ஓம் அருவாய் எங்கும் உறைவாய் போற்றிவோம். ஓம் முக்தி நிலைக்கும் மூலமே போற்றிவோம். ஓம் பக்தி வலைக்குட்படுவாய் போற்றிவோம். ஓம் காண கண்தரு கவினே போற்றிவோம். ஓம் கேட்க செவிதரு வேலவா போற்றிவோம். ஓம் வாழ்த்த வாய்த்தரு வள்ளலா போற்றிவோம். ஓம் முரடும் மூக்கினை தந்தாய் போற்றிவோம். ஓம் வலம்பர யாக்கை வழங்குவாய் போற்றிவோம். ஓம் ஐந்தும் அடக்கும் அமரா போற்றிவோம். ஓம் ஐந்தும் விரிக்கும் அண்ணல் போற்றிவோம். ஓம் ஐம்புலன் பற்றும் ஓர்குலம் போற்றிவோம். ஓம் அண்டமும் யாவுமாய் அமைந்தாய் போற்றிவோம். ஓம் உள்ளும் புறமுமாய் உள்ளாய் போற்றிவோம். ஓம் நெஞ்சில் உறையும் நிறைவே போற்றிவோம். ஓம் தஞ்சம் தந்தே ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் ஒன்றில் ஒன்றாம் உயர்வே போற்றிவோம். ஓம் இருமை இல்லா இறையே போற்றிவோம். ஓம் அகந்தை நெருப்பை அணைப்பாய் போற்றிவோம். ஓம் ஏழிசை பயனே ஏழியே போற்றிவோம். ஓம் திருப்புகழ் ஒளிர திகழ்வாய் போற்றிவோம். ஓம் ஊழ்வினை நீக்கும் ஒப்பிலாய் போற்றிவோம். ஓம் உள்ள தொழிலும் ஒளியே போற்றிவோம். ஓம் விண்ணவர் அடிதொழும் வீரா போற்றிவோம். ஓம் உயிர்ப்பிணி தீர்க்கும் மருந்தே போற்றிவோம். ஓம் மயக்கனும் இருளை மாய்ப்பாய் போற்றிவோம். ஓம் சூரனும் மரத்தை சிதைத்தாய் போற்றிவோம். ஓம் காரண கருணை பொழிவாய் போற்றிவோம். ஓம் விதிக்கும் விதியாம் வேலாய் போற்றிவோம். ஓம் மதிக்கும் மதியாம் மயிலாய் போற்றிவோம். ஓம் ஒன்றாய் ஒடுங்கும் பல்பொருள் போற்றிவோம். ஓம் பலவாய் விரிந்த ஓர் பொருள் போற்றிவோம். ஓம் கருவி கரணம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் ஐம்பூத முதலே அருளே போற்றிவோம். ஓம் புன்னரி போக்கிய புண்ணியா போற்றிவோம். ஓம் நன்னெறி நாட்டும் நாயகா போற்றிவோம். ஓம் சக்தி முருகா ஓம். ஓம் ஓம் சக்தி முருகா ஓம். ஓம் ஓம் சக்தி முருகா ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம் சக்தியே
போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் முல்லமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை குறைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமர துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமரர் உகந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் மருதவர்க்கு குடையாய் போற்றிவோம். ஓம் நீர்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே இருந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக தெளிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீர்நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரமிடர் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேரறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம். ஓம் ஒற்றடை கருத்தாய் போற்றிவோம். ஓம் மோகனல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகனல் குருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணித்தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுர தாளே போற்றிவோம். ஓம் மருத்துவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் தீவினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருளொளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றிவோம்.
ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளமே விருந்தே போற்றிவோம். ஓம் மலர்விழி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனமைந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நல்லமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் வாழ்வே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தை விளக்கே போற்றிவோம். ஓம் வித்தை தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அரணே போற்றிவோம். ஓம் ஈடுவா துணையே போற்றிவோம். ஓம் காலனை பறித்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரமே போற்றிவோம். ஓம் தாய்மை விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதா தனியமே போற்றிவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி.